பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட்டாம்பூச்சி நாட்டா படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூண்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி FM உறவுகளே வணக்கம். நான் மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரையிலிருந்து. ஒருத்தன் ஒரு குயிலை பார்த்தானாங்க. அதுகிட்ட போய் நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னானா. அடுத்ததா ஒரு ரோஜாவை பார்த்து உன்னை சுத்தி இவ்வளவு முட்கள் இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னானா. அடுத்ததா கடலை பார்த்து நீ மட்டும் இவ்வளவு உப்பா இல்லைன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னானா. அதுக்கு அந்த மூணு சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சுங்களாம், நீ மட்டும் இப்படி மத்தவங்களோட குறைகளை கண்டுபிடிக்காம இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்படிதாங்க நம்மள சில பேரு மத்தவங்களோட குறைகளை கண்டுபிடிக்கிறதுலயே குறியா இருப்போம். சமீபத்துல உறவினர்கள் தோழிகள்லாம் கலந்துகிட்ட ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெண்கள் எல்லாரும் நாற்காலிகளை வட்டமா எடுத்து போட்டு உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல அமெரிக்கால இருந்து வந்திருந்த ஒரு பெண்ணும் இருந்தாங்க. அந்த பெண் தன்னுடைய அக்காவை பார்த்து, உன் பக்கத்துல இருக்கவங்க உன்னை விட 6-7 வயசு மூத்தவங்க, ஆனா அவங்க கிட்ட இருக்க இளமை கூட உன்கிட்ட இல்ல. ஏன் இந்த வயசுலயே முகமெல்லாம் சுருங்கி கிழவி மாதிரி இருக்க, உன் உடம்ப கவனிக்க மாட்டியா அப்படின்னாங்க. அடுத்ததா ஒரு உறவுக்கார பெண்ணை பார்த்து, நீ ஏன் இவ்வளவு தொப்பையா இருக்க, உன் தொப்பையெல்லாம் ஏன் குறைக்க மாட்டேங்கிற, நான் என் வீட்டுக்காரரெல்லாம் டயட்டை மெயின்டைன் பண்ணி எப்படி ஸ்லிம்மா இருக்கோம் பாரு, அடுத்த தடவை நான் வரும்போது நீ தொப்பையோட இருக்க கூடாது சரியா அப்படின்னாங்க. அதே மாதிரி எல்லாரையும் ஏதாவது ஒரு விதத்துல குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை பொறுக்க முடியாத ஒரு பெண்ணு, உன்னையே ட்ரம்ப் என்னைக்கு துரத்தி விட போறாருன்னு தெரியல, நீ ஏன் இந்த பேச்சு பேசுற அப்படின்னாங்க. ஆக மொத்தத்துல கலகலப்பா போய்கிட்டு இருந்த உரையாடல் கைகலப்பாக பார்த்துச்சு. நாம அழகழகான நகைகளை போடுறதோ விதவிதமான ஆடைகளை உடுத்துறதோ அழகு இல்லைங்க, அதுக்கு பேரு நாகரிகமும் இல்லை. மத்தவங்க மனசு புண்படாம பேசுறதும் அன்பா நடந்துக்கிறதும் தான் நாகரிகம். ஒருத்தங்களோட நிறைகளை சபையில சொல்லலாம். ஆனா குறைகளை தனியா கூப்பிட்டு தான் சொல்லணும். அவங்களோட குறைகளை சுட்டி காட்டணும், அவங்க மேல அன்பு இருக்கு, அதனால அவங்க இப்படி இருக்கதை பொறுத்துக்க முடியலைன்னா அவங்கள தனியா கூப்பிட்டு கூட சொல்லி இருக்கலாம். ஆனா மத்தவங்க முன்னாடி அவங்கள அவமானப்படுத்தினது மன்னிக்க முடியாததா இருந்துச்சு. இவங்க என்னதான் 50 kg தாஜ்மஹாலாவே இருந்தாலும் மத்தவங்கள உருவக்கேலி செய்யறது எந்த விதத்துல நியாயம்? என்னதான் படிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சாலும் மத்தவங்க கிட்ட எப்படி பேசணுங்கிற இங்கிதம் இல்லாதவங்கள எப்படிதான் திருத்துறது? கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சார்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.